எதிரில் இருக்கிற 1000 பேரை பார்க்கல, பின்பக்கமா கார் எடுத்துன்னு போயிட்டு நடிகை திரிஷா வீட்டுக்கு போய்க்கிறார். அந்த ஜெண்டா சௌந்தர்யாவை காலி பண்ண பார்த்தா, இந்த ஜெண்டா எங்களை காலி பண்ண பார்த்தா. இன்னைக்கு யாரு கூட அரசியல் பண்ணிட்டு இருக்கோம்னா எடப்பாடி பழனிசாமி, சீமான் சாமான் ஒருத்தன் இருக்கான். திரிஷா நாய்க்கு இருக்கிற மரியாதை கூட உன் தொண்டனுக்கு இல்லைன்னா அந்த கட்சி விளங்கும். கடவுள் தான் நம்மளை காப்பாத்தணும், நம்ம கடவுளை காப்பாற்ற முடியுமா? ஆனா முருக மாநாடுக்கு பேர் என்ன தெரியுமா? முருகனை காப்பாத்துவோம். பழனிசாமி தெரிஞ்சிருந்தா கலைஞரை புதைக்கிறதுக்கு பீச்சில் இடம் கொடுத்திருப்பார். அந்த வரலாறு, தியாகம், சிறப்பு தெரியாத காரணத்தினாலதான் அவர் கலைஞருக்கு புதைக்க இடம் தர மாட்டேன்னார். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், 14 வயதில் தமிழ் கொடியை கையில எழுந்தி போராட்டத்துக்கு வீதிக்கு வந்த தலைவன் தான் அடக்கம் செய்யப்படுகிற வரையில் போராட்டம் மூலியமாகவே தன்னை அடக்கம் செய்து கொண்ட தலைவர் கலைஞர். கலைஞர் மாதிரி ஒரு தலைவரை பார்க்க முடியாது. அப்புறம் உண்மையா இருக்கிறது ஆட்டுக்குட்டி, அப்புறம் கரப்பாம்பூச்சி. இன்னைக்கு நாங்க அரசியல் பண்ற தலைவர்லாம் கலைஞர் பார்த்த அரசியல் தலைவர்லாம் தேசிய தலைவர்கள், அறிவாளிகள், மூதறிஞர்கள், அறிஞர் பெருமக்கள். அந்த மாதிரி அரசியல் தலைவர்கள்லாம் அரசியல் பண்ணிட்டு இன்னைக்கு யாரு கூட அரசியல் பண்ணிட்டு இருக்கோம்னா எடப்பாடி பழனிசாமி, இந்த சீமான் சாமான் ஒருத்தன் இருக்கான், சீமானு, அப்புறம் யார் ஒண்ணா இருக்கிறது? உண்மையா இருக்கிறது அண்ணா அறிவாலயத்தில் செங்கல் கல்லை உருவாமல் விடமாட்டேன் சொன்ன Annamalai வேட்டியை உருவிட்டாங்க. எங்களை எதிர்க்கிற தலைவர் யார்? ஸ்டாலினை தோற்கடிக்க வேண்டும் சொல்றது யார்? நரேந்திர மோடி. ஸ்டாலினை வீட்டுக்கு அனுப்புவேன் சொல்றது யார்? அமித்ஷா. அமித்ஷா ஞாபகம் வருது. அமித்ஷா எத்தனை பேர் தெரியும் அக்கா? உங்களுக்கு தான் கேட்கறேன், சொல்லு. தெரியுமா தெரியாதா? தெரியாதுன்னா கை தூக்கு. யாருக்குமே தெரியாதா? சத்தமா சொல்லுங்க, தெரியுமா தெரியாதா? தெரியாது. அமித்ஷா தெரியாது. அக்கா பின்னாடி இருக்கிற நீங்க தெரியாது. சரி, நான் இவ்வளவு தூரம் சொல்லிட்டு அமித்ஷா யாரும் தெரியாம சொல்லாம போனா தப்பாயிடும். அம்மன் படம் பாத்தீங்களா? பாத்தீங்களா பாக்கலையா? அம்மன் படம் பாத்தீங்களா? அதுல சௌந்தர்யாவை கொலை பண்ண ஒரு ஜெண்டா ஒருத்தன் வருவான் தெரியுமா? இப்பதான் தெரியும். ஜெண்டா, ரைட் ரைட்டு. அந்த ஜெண்டா கருப்பா இருப்பான், இந்த ஜெண்டா வெள்ளையாக்குறான், அவ்வளவுதான். அந்த ஜெண்டா சௌந்தர்யாவை காலி பண்ண பார்த்தா, இந்த ஜெண்டா எங்களை காலி பண்ண பார்க்கறான். அந்த ஜெண்டா சொல்லுது ஸ்டாலினை வீட்டுக்கு அனுப்புவோம். சரி, அடுத்து யாரு? எடப்பாடி பழனிசாமி. எந்த எடப்பாடி பழனிசாமி? எந்த சசிகலா முதலமைச்சர் ஆக்குச்சோ அதே சசிகலா காலை புடிச்சு வாரினார்ல, அந்த எடப்பாடி பழனிசாமி சொல்றார் ஸ்டாலினை வீட்டுக்கு அனுப்புவோம். இந்த 3 பேரு மத்தெல்லாம் சில்லற. நடுவில் ஒருத்தன் விட்டையா, ஒருத்தன் புதுசா கிளம்பி வந்துக்கிறான். யார் சொல்லு? யாரு ப்ரோ?
What bro? இவ்வளவு பேர் இருக்கிறீங்க, இந்த எல்லாம் யூடியூப்காரன் வீடியோ வீடியோ எடுத்து என் தாலி அறக்க போறீங்க. ஆமா, நேத்து அவருக்கு பிறந்த நாள். ஒரு தலைவர் எப்படி இருக்கும் உதாரணம் சொல்றேன். நேத்து அவருக்கு பிறந்த நாள். ஒருத்தர் சேலத்துல இருந்து பைக்கிலேயே வந்திருக்கான். 2 பேரு. யாரை பாக்குறதுக்கு? அவங்க தலைவரை பாக்குறதுக்கு, அவங்க நடிகரை பாக்குறதுக்கு. வீட்டுக்கு எதிரில் ஒரு 1000 பேர் கூடி இருந்திருக்கிறாங்க. கட்சி ஆரம்பிச்சுட்டாரு, நடிகரு, தொண்டர்களை பாப்பாரு, ரசிகரை பாப்பாருன்னு காலைல 6 மணில இருந்து காத்து நிற்கிறாங்களாம். ஒரு மாற்றுத்திறனாளி, ஒரு பார்வை இல்லாதவன், ஒரு கை இல்லாதவன், ஒரு நிறைய தாய்மாரு, அக்கா தங்கச்சிங்க, வயசானவன், பசங்க, ஒரு 1000 பேர் வீட்டுக்கு வெளியே காத்து நிற்கிறாங்க. அவர் வருவாரு வருவாருன்ட்டு இவர் பின்பக்கமா கார் எடுத்துன்னு போயிட்டு எதிரில் இருக்கிற 1000 பேரை பார்க்கல, பின்பக்கமா கார் எடுத்துன்னு போயிட்டு நடிகை திரிஷா வீட்டுக்கு போய்க்கிறாரு. திரிஷா வீட்டுக்கு போயிட்டு திரிஷா நாய் எடுத்து தடவுறாரு. இங்க யார் காத்து நிற்கிறா? இவர் யாரு தடவுறாரு? ஏண்டா திரிஷா நாய்க்கு இருக்கிற மரியாதை கூட உன் தொண்டனுக்கு இல்லைன்னா அந்த கட்சி விளங்கும். உன்னை அப்படி ஒரு பேர், நீ ஒரு இன்னும் வர தமிழ்ல சுத்தமாக நம்ம பாஷையில சொன்னா முளைச்சி 3 இலை உள்ள அதுக்குள்ளே இப்படியான்னு கேட்பாங்கல்ல. கட்சி ஆரம்பிச்சு 3 மாசம் உன்னை பார்க்க பிறந்த நாளைக்கு வாழ்த்து சொல்றது ஒரு 1000 பேர் வந்து வீட்டுக்கு எதிரில் உட்கார்ந்து இருக்கலாம். ஜெயலலிதா மாதிரி பால்கனில கையாட்டி இருக்கலாம், கார்ல கையாட்டி இருக்கலாம், வெளியே வந்து வணக்கம் சொல்லி இருக்கலாம், இல்ல ஏதாவது கொடுக்கறத வாங்கி இருக்கலாம், வந்ததுக்கு ரொம்ப நன்றின்னு சொல்லியிருந்தா நீ பணிவான அரசியல் தலைவன் சொல்லலாம். 1000 பேர் எதிரில் காத்து நிற்கிறான், இவங்களை பார்க்காம திரிஷா விட்டு நான் எப்படி கொஞ்சறேன்னு சொன்னா நீ எல்லாம் அரசியல் தலைவரா? நீ எல்லாம் உருப்படி. அவர் வேற சொல்றாரு 26 திமுக வீட்டுக்கு அனுப்புவோம். யார் யாரா அனுப்புவீங்க எங்களை? நம்மளை எப்படிலாம் ஏமாத்துறானுங்க அவனுங்க. நான் ஆட்சிக்கு வந்தா 300 ரூபாய்க்கு சிலிண்டர்னா இப்ப எவ்வளோ? நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் கேபிள் டிவி 75 ரூபாய்னா இப்ப எவ்வளோ? 250 ரூபாய். கரெக்டா? நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பெட்ரோல் 40 ரூபாய்னா இப்ப எவ்வளோ? எவ்வளோ? हम पछाई में आएंगे, एक एक के अकाउंट में 15 लाख डालेंगे। ஐயோ 5 லட்சம் போடுறானா? சொல்லி 11 வருஷம் ஆச்சு. நாங்க 1000 ரூபாய் போடுறோம், 2 வருஷம் போட்டோம். போட்டோமா இல்லையா? போட்டோமா இல்லையா? அப்ப கை தட்டணும்ல எல்லாரும் போட்டோம். கேக்குறேன், BJP அதிமுக கூட்டணியா? எதுக்கு கூட்டணி? 2021 என்ன கூட்டணி வச்சீங்க? BJP அதிமுக கூட்டணி. ஏன் கூட்டணி உடைஞ்சது? மோடி எடப்பாடி என்ன சொன்னார்? எங்களுக்கு மோடிக்கு ஒட்டும் இல்லை, உறவு இல்லை, இனிமே மோடியோடு சேர மாட்டோம், BJP சேர மாட்டோம். சொன்னது யாரு?
எடப்பாடி பழனிசாமி. பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல ஒன்னா சேர்ந்தீங்களா? இல்ல, தனித்தனியா நின்னீங்க. சரி, இப்ப என்னாச்சு? திருப்பி மோடியும் எடப்பாடியும் ஒன்னா சேர்ந்துட்டாங்க, ஒன்னா வராங்க. ஐயா அப்ப சரியில்லை நீங்களே, இப்ப சேர்ந்து இருக்கிறீங்களே, எது சரியாச்சு, எதுக்காக சேர்ந்தீங்க சொல்றான்னா, நேற்று தமிழ்நாட்டுல முருக பக்தர் மாநாடு நடத்திருக்கானுங்க. நம்ம ஏன் கடவுள்கிட்ட போறோம்? கடவுள் நம்மளை காப்பாற்றுவார், முருகர் நம்மளை காப்பாற்றுவார். குடும்ப கஷ்டம், பணம் வேணும், வேலை வேணும், பொண்ணு படிக்கணும், பையன் படிக்கணும், நல்ல சம்பந்தம் வேணும், உடம்பு நல்லா ஆகணும், இது நம்ம கடவுளை தேடி போவோம். கடவுள் தான் நம்மளை காப்பாற்றணும். நம்ம கடவுளை காப்பாற்ற முடியுமா? சொல்லுங்க, கடவுளை நம்ம காப்பாற்ற முடியுமா? ஆனா முருக மாநாடுக்கு பேர் என்ன தெரியுமா? முருகனை காப்பாற்றுவோம்.
இதுபோன்ற செய்திகளை மேலும் தெரிந்து கொள்ள எங்களது யூடியூப், Facebook மற்றும் Twitter ஆப்களை Subscribe செய்யவும்.